வணக்கம். கடந்த சில நாட்களாக ஆபரண தங்கத்தின் விலை குறைந்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்கள் தங்கத்தின் விலை தொடர்ந்து உயரத் தொடங்கியிருக்கிறது. மீண்டும் படிப்படியாக உயரும் தங்கம் விலை. இதனால் முதலீட்டாளர்கள், நகைப்பிரியர்கள், நடுத்தர வர்க்கத்தினர் சற்று அதிர்ச்சிகரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 20 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 12,060 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 160 உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் 96,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 5 உயர்ந்து தற்பொழுது 201 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 2,01,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் வெள்ளியின் விலை மீண்டும் புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தங்கத்தின் விலையும் பார்த்தோம்னால் இன்னும் ஒரு சில தினங்களில் மீண்டும் பழைய புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருட இறுதிக்குள் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பல புதிய உச்சங்களை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தங்கம் 1 லட்சத்தை தாண்டி விடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் கடந்த முறை 207 வரை விலை உயர்ந்திருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் பழைய விலை உயர்வை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோன்று தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்ந்து வருவது பொதுமக்களுக்கு மீண்டும் ஒரு அதிர்ச்சிகர செய்தியாக இருக்கிறது. கடந்த தீபாவளி பண்டிகைக்கு பிறகு 88,000 வரை தங்கத்தின் விலை குறைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று வெள்ளியின் விலையும் 163 ரூபாய் கிராமிற்கு குறைந்திருந்தது. ஆனால் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தற்பொழுது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் உயர்ந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தடுத்து பண்டிகை தினங்கள் வர இருக்கிறது. கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, அதே போன்று பொங்கல் பண்டிகை வர இருக்கக்கூடிய சூழலில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை புதிய உச்சத்தை எட்டும் எனவும், அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு தங்கத்தின் விலை 1 லட்சத்தை தாண்டி விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கம் வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம் என உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுதே சவரன் 97,000 நெருங்கி இருப்பதனால் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் 98,000 என்ற புதிய உச்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.